Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான மதர்ஸ்க்கான சூப்பரான டிப்ஸ் உள்ள vlog தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபாலோ பண்ணுறது, நான் சில விஷயங்கள் வந்து நான் எப்போவுமே என்னோடய வீட்டுக்கு இன்க்ளூட் பண்ணுறது எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 15 டிப்ஸ் மாதிரி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நான் போடுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி என்னோடய டெய்லி ரொட்டீன் மாதிரி வராது. நான் என்ன சமைக்கிறேன், என்னென்ன வேலை செய்கிறேன்னு வராது. நான் என்னென்ன செஞ்சேன், எப்படியெல்லாம் என்னோடய டைம் மேனேஜ் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லி தான் இந்த வீடியோவை யூஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து மொதல் நாளே வந்து நைட்டு டின்னர் வந்து எப்போவுமே லைட்டாக இருக்கணும். ஸோ அப்படி லைட்டாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு மார்னிங் வந்து எனர்ஜி நிறையா கிடைக்கும். ஏன்னா நைட்டே வந்து நிறைய வேலை செஞ்சுட்டு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கும்போது நம்ம ரொம்ப டயர்டாயிடுவோம். காலையில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால எப்போவுமே நைட் டின்னர் சிம்பிளாக வந்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரீ பிளான் கூட பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நம்ம மதியானமே நம்ம நைட்டு செய்கிற டின்னருக்கு வந்து ப்ரீ பிளான் பண்ணி ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுனா கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூடவே சட்னி அரைச்சி வைக்கிறது, கெட்டு போகாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ நைட் டின்னர் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மார்னிங் நமக்கு எந்திரிக்கும் போது சுறுசுறுப்பாக இருக்கும். இது என்னோடய ஃபர்ஸ்ட் டிப். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்லீப் ரொட்டீன். நம்ம கரெக்டான டைமுக்கு தூங்கணும். இந்த இருக்கிறதுலையே இதுதான் ரொம்ப முக்கியமான டிப், ஸ்லீப் ரொட்டீன். நம்ம கரெக்டான டைமுக்கு தூங்கலை அப்படின்னா next day full energy gone ஆயிரும். ஸோ அப்போ டவுன் ஆகும்போது நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, படுத்து தூங்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு லேசினஸ் க்ரியேட் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி செல் அவாய்ட் பண்ணிடணும். கரெக்டான டைமுக்கு தூங்கும்போது காலையில் சுறுசுறுப்பாக எந்திரிக்க முடியும், சீக்கிரமாகவும் எந்திரிக்க முடியும். குழந்தைங்களையுமே இதே ரொட்டீனில் ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்குமே ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா காலையில் அவங்களுக்கு வந்து மூட் ஆஃப் ஆயிரும். அப்போ ஸ்கூலில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது கிளாஸ் ரூமில். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை எல்லாம் அவங்களும் அவாய்ட் பண்ணலாம், நம்மளும் அவாய்ட் பண்ணிக்கலாம். மூணாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட்டை காலையில் எந்திரிச்சோடனே சரி பண்ணிடணும். அதை பண்ணிட்டோம்னாவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் அந்த ரூமே நீட்டாக இருக்கும். ஒரு ரூம் வந்து செட் பண்ணிட்டோம், அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும்.
சப்போஸ் குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, நமக்கு அப்புறம் தான் எந்திரிக்காங்க அப்படின்னா அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் தான் அதை செட் பண்ணிவிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாகவே இருக்கும். நாலாவது ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எனர்ஜி காலையில் எந்திரிச்சோடனே பிரிஸ்காக இருக்கிறதுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் வார்ம் வாட்டர் ஏதாச்சும் தண்ணி குடிப்போம், டீடாக்சிஃபை வாட்டர் ஏதாச்சும் குடிப்போம். அது கூடவே நமக்கு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி டீயோ காஃபியோ குடிக்கிறதுனால தப்பே இல்லை. ஸோ நமக்கு வந்து அந்த டே வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஃபிஃப்த்து டிப்பு நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, நான் லைட் மியூசிக், அதாவது எனக்கு பிடிச்ச சாங்ஸ், ஒன்று குத்துப்பாட்டாக இருக்கலாம், மெலோடி சாங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாங்கை வந்து ப்ளே பண்ணிகிட்டே நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய ஒர்க் லோட் தெரியவே தெரியாது. அந்த பாட்டை வந்து முணுமுணுத்துட்டே நம்ம வேலை செய்யும்போது ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து டான்ஸ் கூட ஆடிட்டு பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த நாள் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவுமே இருக்கும். அதுக்குன்னு குத்துப்பாட்டு தான் கேட்கணும் இல்லை, நம்மளோட சாய்ஸ், நமக்கு எந்த மாதிரி ஜேர்னலில் நமக்கு கேட்கணுன்னு ஆசைப்படுறோமோ, இல்லை நமக்கு ஸ்டோரி பிடிக்கும்னா அது மாதிரி கேட்கலாம், இல்லைன்னா எதுவாக இருந்தாலுமே பின்னாடி வந்து ஏதாச்சும் ஒன்று அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது நமக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் எப்போவுமே கேட்குறது வந்து கொஞ்சம் மெலடி கூடவே குத்துப்பாட்டும் சேர்த்து தான் கேட்பேன். அப்போ என்னோடய மைண்டு வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஃபிஃப்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்காட்டி டெய்லி லாண்ட்ரி போடுறது தான் பெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் 2 பசங்க இருக்காங்க. ஸோ அதனால் எங்கள் 4 பேர் மொத்தம். ஸோ டெய்லி லாண்ட்ரி போட்டால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் காலையில் எந்திரிச்சோன்னே அந்த வேலையை போட்டுருவேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு போட்டால் தான் ஒரு 10 o'clock கிட்ட காய போடும்போது ஈவினிங் போல் எடுத்து நம்ம ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லியும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஃபோல்டு பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு அது ஈஸியாக இருக்கும், வீடு கிளட்டர் ஆகிற மாதிரி இருக்காது. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன் கூட சொல்லுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, லஞ்சாக இருந்தாலும் சரி, டின்னராக இருந்தாலும் சரி, ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அந்த நாள் ரொம்ப சுலபமாக அமையிற மாதிரி இருக்கும். ஏன்னா குக்கிங்க்கு தான் ரொம்ப மெனக்கடுற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன சமைக்கிறது, எப்படியெல்லாம் சமைக்கலாம், குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சமைக்கணும். ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டு மொதல் நாளே வந்து குக்கிங்க்கான தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி காய்கறிங்க கட் பண்ணி வைக்க முடிகிறதெல்லாம் கட் பண்ணியும் வச்சுக்கலாம், அதில் தப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு ப்ரீ பிளான் பண்ணும்போது நமக்கு நெக்ஸ்ட் டே வந்து கிளட்டராகாமல் நம்ம மைண்டு வந்து ரிலாக்ஸாகவே இருக்கும். எப்போவுமே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துடும் போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம், அதே சமயம் சிம்பிளாகவும் கொடுத்தோம்னா நமக்கு வேலையும் மிச்சம், அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் ஈஸியாக அமையும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம், நட்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான இது கொடுக்கும்போது அவங்களுக்கு ஸ்டொமக் வந்து அப்செட் ஆகாமல் லைட்டாக இருக்கும். ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸாக அவங்களும் வந்து படிக்கிறதுல கவனமாக இருப்பாங்க.
டெய்லி ஒரு ரூமை செட் பண்ணுங்கள். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 15 மினிட் ஒரு ரூமை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பெட்ரூம் எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். காலையில் பெட்டை செட் பண்ணும்போதே லைட்டாக வந்து எல்லாத்தையும் உதறி எடுத்து வச்சிட்டோம்னா பெட்டு செட் ஆயிரும், பெட்ரூம் எப்போவுமே செட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ரூம் இருக்கும்போது டெய்லியும் ஒரு 15 மினிட் ரூல் மாதிரி ஒரு நாள் விண்டோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற விண்டோஸ் எல்லாமே. ஒரு நாள் வந்து டோர்ஸ் எல்லாமே தொடச்சி எடுக்கலாம். ஒரு நாள் வந்து டிவி யூனிட்டை க்ளீன் பண்ணலாம். ஒரு நாள் வந்து கிச்சன் கபோர்டை க்ளீன் பண்ணலாம். அந்த மாதிரி கிச்சனை மட்டும் 2 நாள் வச்சுக்கணும். ஏன்னா அதில் நிறைய வேலை இருக்கும் எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கிறதுக்கு. ஸோ அதனால் அப்படி பார்ட்டிஷன் பண்ணி நம்ம டெய்லி ஒரு நாள் செட் பண்ணி டெய்லி ஒரு 15 மினிட் ரூல் மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீடு ரொம்ப க்ளீனாகவே இருக்கும். லாண்ட்ரி சைடு உள்ள ஏரியாவை க்ளீன் பண்ணலாம் ஒரு நாள். அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து ரொட்டீன் கரெக்டாக இருக்கும். கிளாக் வைஸில் வச்சுக்கோங்க. எந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்த வாட்டி செய்யும்போது ஈஸியாகவே இருக்கும். இந்த வேலையெல்லாம் செய்யறது வந்து எப்போவுமே மதியான டைம் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு தூக்கம் வராது. இல்லைன்னா நம்ம சாப்பிட்டுட்டு நல்லாவே தூங்கிடுவோம். ஸோ அதனால நமக்கு வெயிட் போடவும் ஆரம்பிக்கும், நம்ம ஹெல்த் இஷ்யூவும் நிறையா பாதிக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் மதியானம் செய்யலாம். ஏதோ கார்டனிங் பண்ணலாம், இல்லைன்னா வந்து வீட்டை க்ளீன் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு வேலையில் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு பொருளை எடுக்கிறோம்னா அதை வந்து இருக்கிற இடத்துலையே வச்சிடணும். ஸோ அதுக்கான ஸ்பேஸை வந்து அலாட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ நம்ம எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிற டேபிள்லேயோ இல்லை பக்கத்துலேயே வச்சுட்டுங்கிற பட்சத்தில் நம்ம அந்த வீடு வந்து கிளட்டராகி தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த பொருள் எடுத்தாலுமே அந்த யூசேஜ் முடித்ததுக்கப்புறமா அது இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சுன்னா அந்த வீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்போவே ரீசெட் ஆயிரும். ஸோ நமக்குமே வேலை மிச்சம். இல்லைன்னா அதுக்காக ஒரு டைம் எடுத்து அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும் வேலைங்க. ஸோ அதனால் இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ பொம்மைங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுவுமே நம்ம அரேஞ்ச் பண்ணணும்னா பசங்கள்லாம் விளையாடி முடிச்சுட்டு அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் ஹெல்ப் கேளுங்க. அவங்க கூட சேர்ந்து நீங்களும் எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வைங்க, கைட் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து டயர்ட்னஸ் தெரியாது, நம்மளே வேலை செய்யுங்கிற அவசியமும் இருக்காது. வீட்டில் இருக்கிற 4 பேருனா 4 பேர்த்தோட வேலையும் ஒரு ஆளே செய்யணும்னா அவங்க ரொம்ப டயர்டாக தான் செய்வாங்க. ஸோ சின்ன சின்ன வேலைங்களும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கும் டயர்ட் இருக்காது, அவங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் அமையும். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாச்சும் முக்கியமான வேலையில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்ல ஆக்டிவான ஒரு டாஸ்க் கொடுத்துருங்க. ஏதாச்சும் அவங்க பிஸியாக இருக்கிற மாதிரி கொடுத்துருங்க. அவங்கள எதை தூங்க வச்சுருங்க, இல்லைன்னா ட்ராயிங் பண்ண வைங்க, இல்லைன்னா வந்து விளையாட விடுங்க, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எப்போவுமே கேட்குறது, அவங்க எப்போவுமே அதுலேயே ரொம்ப நேரம் பிஸியாக இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொடுக்குற பட்சத்தில் நம்ம வந்து ரொம்ப ரிலாக்ஸாக அந்த முக்கியமான வேலையை கரெக்டாக நம்ம செஞ்சு முடிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவங்க வந்து ரொம்ப இடையில டிஸ்டர்பன்ஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு மறந்துடுவோம், அந்த சமயத்தில் நமக்கு டென்ஷன் தான் ஆகும். ஸோ அதனால அவங்க மேலே கத்த வேண்டியது இருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தேவையில்லாதது வரும்.
முக்கியமான வேலையில் இருக்கும்போது பிஸியாக அவங்கள வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ ஈஸியாகவே அந்த டாஸ்க்கு முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குழந்தைங்கக்கிட்டேயே கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு முடியிற வேலைக்கும் ஹெல்ப் வாங்கிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் இந்த டாய்ஸ் எடுத்து வைக்கிறது, அவங்கள இந்த மாதிரி கொஞ்சம் இந்த தண்ணி பாட்டிலை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வா, அதை கொண்டு போய் இங்கே வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் நம்ம எடுத்த திங்ஸ் அவங்களுக்கு எட்டுற மாதிரி பக்கத்தில் இருந்துச்சுன்னா ரிமோட்டை கொண்டு போய் வச்சுட்டு வா, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்களை நம்ம அப்பப்போ வாங்கிக்கிட்டோம்னா அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வேலையும் செய்கிறோம் இல்லையா? ஸோ இத்தனை வேலையும் செய்யறதுக்கு இடையில நமக்கு ரெஸ்ட் டைம் கண்டிப்பாக வேணும். அட்லீஸ்ட் எல்லா வேலையும் எந்தெந்த வேலை செய்கிறோமோ அந்த டைமில் வந்து ஒரு 5 மினிட் 10 மினிட் வந்து நம்ம பிரேக் எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு நம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக ஒன்று சோஃபாவில் உட்காந்து டிவி பார்க்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் புக் ரீட் பண்ணலாம், இல்லைன்னா மியூசிக் கேட்கலாம், இல்லைன்னா குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா துணிங்களை மடிச்சுட்டு டிவி பார்க்கலாம், மூவி பார்க்கலாம். ஏதாச்சும் ஒரு பிரேக் எடுத்தே ஆகணும். இல்லைன்னா நம்ம மைண்டு வந்து ரொம்ப கிளட்டர் ஆயிரும். அந்த கோவத்தை வந்து நம்ம ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்போது அந்த கோவத்தை வந்து பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட தான் காட்டுவோம். ஸோ அது காட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் செய்யும்போது நம்மளுடைய நாள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப சூப்பராகவுமே இருக்கும். நம்ம பசங்களோடையோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யார் கூடயுமே நம்ம சத்தம் போடாமல் நம்ம நாளை ஸ்மூத்தாக முடிச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் எந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.